திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை, பண் காந்தாரம், தலம் திருவாரூர், பதிகம் ஐந்து, பாடல் ஒன்று, நாடு காவேரி தென்கரை. மெய்யெல்லாம் வெந்நீரு சனிந்த மேனியன் தாழ் தொழாதே. மெய்யெல்லாம் வெந்நீரு சனிந்த மேனியன் தாழ் தொழாதே. உய்யலாம் என்று எண்ணி உய்யலாம் என்று எண்ணி உரி தூக்கி உழிந்தேன் உள்ளம் விட்டு. உய்யலாம் என்று எண்ணி உரி தூக்கி உழிந்தேன் உள்ளம் விட்டு. கொய்யலாம் மலர் சோலை குயில் கூவ மகிழாவும் ஆரூரை. கொய்யலாம் மலர் சோலை குயில் கூவ மகிழாளும் ஆரூரை. கையினால் தொழுதொழிந்து கையினால் தொழாதொழிந்து கனியிருக்க காய் கவர்ந்த கள்வனேனே. கையினால் தொழாதொழிந்து கனியிருக்க காய் கவர்ந்த கள்வன் நனே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த முதலாம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இது நமக்கு எல்லாருக்கும் ஒரு அரிதமான விஷயம் வந்து ஒரு பழமொழியை சொல்லி ஒரு பொருளை விளக்குவாங்க நம்முடைய முன்னோர்கள். அதே போல் அப்பர் பெருமானும் இந்த பாடலில் இந்த பதிகத்தில் வந்து ஒவ்வொரு பழமொழியை சொல்லி இதை விளக்குறார். இதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, உடல் முழுவதும் திருநீறு பூசிய சிவபெருமான் தாழ் தொழாமல் இருந்த இருந்திருக்கேன் நான் இவ்வளவு நாள். அதாவது சமண மதத்தில் வந்து ஒரு முறை உண்டு, கையில் குண்டிகையில் வந்து தண்ணீரை நீரை எடுத்துக்கொண்டு அவர்கள் செல்வார்கள். அந்த மாதிரி நான் உழந்து த சமண மதத்தை தழுவி நான் சுற்றி திரிந்தேன், உங்களுக்கு உங்களோட தண்ணி தாழ் பணியாமல் இருந்தேன் நான். அது வந்து ரொம்ப வருத்தமான நிலைங்கிறத இந்த பாட்டில் சொல்கிறார். அப்புறம் வந்து நமக்கு அனைவருக்கும் வந்து காயை உண்பதோட கனியை உண்பது தான் மிகவும் பிடிக்கும். அதை கனியை உண்பதை தவிர்த்து காயை நாடி செல்பவருங்கிற மாதிரி இந்த ஒரு பழமொழியை சொல்கிறார். இறைவனை தேடி பழம் இருக்கிற இடத்தை தேடிச் செல்லாமல் நான் காயை உன்றி வந்தால் நான் காலத்தை போக்கிவிட்டேன், உண்ணாமல் அவருடைய சுவையை தெரியாமல் நான் சமண மதத்தை தழுவி சார்ந்திருந்து வீணாக கழித்து விட்டேன் அப்படிங்கிறத இந்த பாட்டில் வந்து மிக அருமையாக கூப்பிடுகிறார். திருச்சிற்றம்பலம்.